வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நான் வந்து ஒரு விஷயத்தை, மீனை பற்றி, மீனூரில் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, மீன், வாழை மீன். எத்தனை பேருக்கு தெரியும் தெரில வாழை மீன். வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னாக்கும் நீ கூட்டமெல்லாம் ஒரு கோலம் அப்படின்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. நடுக்கடலில் நடக்குத பார்த்துருமணம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம் நிறையா. ஓடிட்டா ஒருத்தி.
நான் இப்போ ஓடிடுவேன். தலையேறி கேமரா பிடிக்கணும்ல எனக்கு.
சரி, மாதிரிலாம் வந்துக்கிட்டு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்தளவுக்கு ஃபேமஸான ஒரு மீன் தான் வாழை மீன். பாட்டுலேயே வைக்கிறாங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு விஷயத்தை தான் பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைப்பாங்க. அப்படி வச்ச ஒரு வாழை மீன். ஆனால் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. சொன்னால் எவ்வளோ வருத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. கடல்லையே ரொம்ப பெஸ்ட்டான மீன், ரொம்ப டேஸ்ட்டான மீன் கூட. சாதாரண டேஸ்ட்டு கிடையாது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வஞ்சரம் வஞ்சரம் சொல்கிறோமே, அந்த வஞ்சரத்தை விடலாம் டேஸ்ட்டாக இருக்கும் வாழை மீன். நீங்கள் மீனவர்கள்ட்ட போய் எங்கே போய் கேட்டாலும் வாழை மீன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும்னா, நான் அந்த வாழை மீனையும் படத்தை போட்டுறேன். இந்த வாழை மீன் எப்படின்னா, நம்ம கடலுக்கு மீன் பிடிக்க போகிறோம்னு வைங்களேன், வாழை மீனுக்கு போகாமல் வேறு ஏதாவது மீனுக்கு போகும்போது வாழை மீன் வந்து வலையில் மாட்டிருச்சுன்னா அதுக்கு கடல் மேலே கறிக்கு சண்டை போடுவாங்க. கறிக்குன்னா அவங்க வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு 5 பேர் கடலுக்கு போகிறாங்கன்னா எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு அடிச்சு குத்திக்கிட்டு அப்பிட்டு போவாங்க. அப்படி ஒரு மீன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மீன் ஏன் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் அதை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து வாழை மீனை மெயினாக குழம்பு வச்சு அருமையாக இருக்கும். அப்படியே கேமரா பக்கத்தில் வாங்க பாருங்கள். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு வாழை மீனை எடுத்து, வாழை மீன் ஏன் சாப்பிட மாட்டாங்கன்னா அதில் அதிக முள் இருக்கும், அதனால சாப்பிட மாட்டாங்க. அந்த ஒரு வாழை மீனை எடுத்து நான் சாப்பிட்டுட்டு இந்த வாழை மீனில் எவ்வளோ முள் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மேக்ஸிமம் வந்துக்கிட்டு இந்த வாழை மீன் வந்து இந்த துண்டு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 50-60 கிராம் இருக்கும். 60 கிராம் 70 கிராம் இருக்கும். 100 கிராமோடு இருக்காது. அந்த சின்ன துண்டில் எவ்வளோ முள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்போ 1 கிலோ மீன் வாங்கினா நீங்களே எவ்வளோ முள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. நல்லா பேசிக்கிட்டே இருக்க, அடித்து காமிடா அப்படின்னு சொல்லுவீங்க.
சாப்பிட்டு காமிடா அப்படின்னு சொல்றாங்க.
இங்கே வா பக்கத்தில். இப்போ பாருங்கள், இப்போ வாழை மீனில் நம்ம இந்த ஒரு பகுதி எடுத்துட்டோம். இப்போ இந்த ஒரு பகுதி எடுத்துட்டு நான் இதில் எவ்வளோ முள் இருக்குன்னு காமிக்க போகிறேன்.
பாருங்க, ஒரு கொத்தே இருக்கு.
இவ்வளோ முள் இப்போ இந்த மீனில் பார்த்தீங்கன்னா, இந்த மீனை வந்து சாப்பிட தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, முள்ளை முழுங்கி தொண்டையில் சிக்கி ரொம்பவே சிரமப்பட்டுருவாங்க. இப்போ வஞ்சர மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நடுவில் சன்று மீன் முள் மட்டும் தான் இருக்கும். அதனால தான் வஞ்சர மீனை எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மீன் வந்து வஞ்சர மீனோட டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள் இருக்கிற ஒரே ஒரு ரீசனுக்காண்டி திங்க யோசிப்பாங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ முள் இருக்கா. நான் அதுக்கடுத்து இந்த இருக்கு பாருங்கள், அடுத்த முள்.
யாரும் கிடையாது. என்ன மந்திரமா பண்றீங்க?
தெரியுதா முள்ளு?
தெரியுது தெரியுது.
இப்படி முள்ளையே திங்கிறதுக்கு பயப்படுற ஒரு மீன் தான் அந்த வரையும்.
என்னம்மா கத்தி மாதிரியே இருக்கு இப்ப காட்டினீங்களே.
ஒரு விஷயத்த சொல்கிறத விட அவங்களை செஞ்சு காமிக்கும் போது இன்னும் தெளிவு கிடைக்கும். அதை எப்படி திங்கிறாங்கன்னு பார்க்க முடியும். இப்படி முள்ளை அப்படி எடுத்துடணும். நமக்கெல்லாம் மீன் முள்ளை சாப்பிட்றது அத்துப்படி. நமக்குன்னு எங்கள் பாப்பா 5 வயசு இருக்கும், அது இந்த மீன் அசால்ட்டாக திங்கும்.
ஆமா
அந்த எவ்வளோ முள் இருக்கும் உங்களுக்கு பார்க்கவே பயமாக தெரியும்.
ஆமா.
டேஸ்ட்லாம் அருமையாக இருக்கும். சொல்ல வாய்ஸ் சான்ஸே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதில் கழிச்சு இழுத்துக்கு அப்புறம் அதில் எப்படி இருக்கு பாருங்க முள்.
ரொம்ப ரொம்ப இப்ப மீன் கட்டினீங்களே அப்படியே ரொம்ப ரொம்ப மாதிரியே இருந்துச்சு.
மீன்கள்னால் மீன்களுக்கு வந்து அதிகபட்சம் மீன்களுக்கு வந்து சென்ட்ரு முள் மட்டும் தான் இருக்கும், சைடில் முள் இருக்காது.
ம்.
ஆனால் இந்த வாழை மீன், அப்புறம் இந்த தண்ணிப்பண்ணா மீன், அப்புறம் அந்த எங்கள் ஊரில் இந்த கீரி முஞ்சாலை, அப்புறம் வந்துக்கிட்டே இந்த பூவாளின்னு சொல்லுவ ஒரு மீன்,
ஆ. இந்த வயிற்றுல கொப்பளி இருக்குல்ல.
சூடு அதுலலாம் கம்மியாக இருக்கும். அப்புறம் பாலை மீன்,
ம்.
இதுகளுக்கெல்லாம் வந்து இருக்கும் முள் அதிகமாக இருக்கும். ஆனால் இருக்கிறதுலே வாழை மீனுக்கு தான் அதிக அதிக முள் இருக்கும்.
அதெல்லாம் வந்து நம்ம சவைச்சு துப்பிடலாம். இது வந்து சவைச்சு துப்ப முடியாது.
மணிக்கு ஒரு ஆட்டை மீனவனின் பொண்டாட்டி என்று நிரூபித்து கொண்டே இருக்கிறாய்.
நான் எங்களுக்கும் தெரியும் மீனை பத்தி.
நான் இது எப்படி இருக்கு தெரியுமா?
ம்.
இந்த காங்கிரீட் வீட்டுக்கு இடையில கம்பி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கு இருக்கு.
ம். பாருங்கப்பா, அதுலயும் ஒரு முள்ள பார்த்தீங்களா, திருசுல மாதிரியே இருக்கு.
அப்பா
சாப்பிட தெரியாதவங்களாம் இப்படி சாப்பிட்டா என்ன ஆகுறது மச்சான்?
தொண்டையில் சிக்கிட்டுனா உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான்.
ஆமாம்.
அப்படி முள் தொண்டையில் சிக்கிட்டுனா எங்கள் வீட்டில் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, வெறும் சோறை நல்லா இறுக்கி பிடிச்சி அப்படியே முழுங்கணும், அப்போ அந்த முள் போயிடும்.
ம். ஆமாம்.
அப்புறம் எல்லாம் வாழைப்பழத்தை சாப்பிடணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இதுதான் கடைசியில் மிச்சம்.
ஆமாம்.
ஆ இங்கிட்டு பக்கத்தில்
ஒரு துண்டு மீனில்.
ஒரு மீன் நான் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட ஒரு 70 கிராம்லேருந்து 80 கிராம் இருக்கும். அதில் எவ்வளோ முள்ளுன்னு பாருங்கள். இதை இப்போ ஆனால் இதை வந்து பூனைக்கு கொடுத்தோம்னா எப்படி திங்கும்னு நினைக்கிங்க? இவ்வளோ முள், அவ்வளோதான் மக்களே. நீங்கள் பார்த்துக்கிறங்க. இது 80 கிராம் மீன்லேயே இவ்வளோ இருக்குன்னா 1 கிலோ மீனில் இந்த தட்டு நிறைஞ்சிரும் முள். 80 கிராம் மீன்லேயே இவ்வளோ இருக்குன்னா 1 கிலோ மீன்லாம் இந்த தட்டு ஃபுல்லாயிரும். அந்தளவுக்கு தான் இருக்கும் முள். ஓகே, இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து நான் வாழை மீனில் எப்படி முள் சாப்பிடணும்னு நான் சொல்லியிருப்பேன், முள்ளை எடுத்துகிட்டு மீனை சாப்பிடணும்னு. ஆனால் அதுக்கு வந்துக்கிட்டு நம்ம மீனை கட் பண்ணுற முறையும் இருக்குது முள்ளை எடுக்கிறதுக்கு ஈஸியாக. நீங்கள் இந்த மீனை நேராக கட் பண்ணீங்கன்னு வைங்களேன், அந்த முள்ளை வந்து நம்மளால் எடுக்க முடியாது அவ்வளோவா. ஆனால் மீனை வந்து ஒரு வகையாக குறுக்க கட் பண்ணணும். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இதில் என்னுடைய ஒய்ஃப் கட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும். அதே இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு முள் எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் மீன் எனக்கு முள் எடுத்து சாப்பிட தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மீனை வந்து நீங்கள் வாங்கி, இல்லை கடையிலே வாங்கினாலும் இந்த மாதிரி குறுக்க கட் பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி குறுக்க கட் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி கட் பண்ணி வாங்கினீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு மீன் முள், இந்த முள்ளை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுதான் இது. பாருங்கள். நன்றி.